வணக்கம் மக்களே, இன்றைக்கி நாஞ்சில் வேல் ரியல் எஸ்டேட்டில் நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி நமக்கு விற்பனைக்கு வந்திருக்கிற ஒரு அழகான வீடு தான். இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கோணம் பக்கத்தில் தான் இருக்குது. இந்த வீடு மொத்தம் 2 சென்ட்டில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. ஃபுல்லாக ஒயிட் கலர் கொடுத்து பார்டர் கலர் டிஃப்ரெண்ட்டாக ஒரு ப்ரௌன் கலர் கொடுத்து நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. அழகாக ஒரு கேட்லாம் போட்டு கார் பார்க்கிங் வசதியோடு கட்டியிருக்காங்க. அப்படியே நீங்கள் பார்த்தாலே தெரியும், கார் பார்க்கிங் ஏரியா கொஞ்சம் நல்லா ஸ்பேஷியஸாக தான் இருக்குது. கார் பார்க்கிங் முடிஞ்சதும் அப்படியே உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்த உடனே என்ட்ரன்ஸ் ஹாலில் என்ட்ரன்ஸ்லேயே இந்த டிவி வைக்கிறதுக்கு எல்லாம் அழகாக இன்டீரியர் ஒர்க்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. லைட்டிங்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. எல்இடி லைட்ஸ்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஹாலில் இருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே மேலே போகிறதுக்கு ஸ்டெப்ஸ் இருக்குது. அப்புறம் ஸ்டெப்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹால் ஒட்டின மாதிரியே கிச்சன் வச்சுருக்காங்க. ஒரு சூப்பர் செட்டப்போட ஒரு மினி கிச்சன்னே சொல்லலாம். கம்ஃபர்டபுளாக கொஞ்சம் ஸ்பேஷியஸாகவே இருக்குது. இதில் வேணும்னா நம்ம இடையில ஒரு டேபிள் மாதிரியோ ஒரு சின்ன இது மாதிரியோ போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்டு ஃப்ரண்ட்லேயே இன்டீரியர் ஒர்க்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக நீட்டாக அழகாக இருக்குது. ப்ளஸ் வந்து எல்இடி லைட்ஸ்லாம் இடையில இடையில வச்சுருக்காங்க. கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும். இது வந்து ஒரு பெட்ரூம், இது வந்து ஒரு மினி பெட்ரூம். இதுலேயே வந்து ப்ளஸ் அட்டாச் பாத்ரூமோட கட்டியிருக்காங்க. இதில் வந்து ஒரு விண்டோ வச்சு ப்ளஸ் ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாதிரி வச்சு ஒரு கபோர்டும் வச்சு கட்டியிருக்காங்க. இப்போ ஈவன் கெஸ்ட் யாராவது வந்தால் கூட நம்ம கீழே கூட தங்க வச்சுக்கலாம். பாத்ரூமும் சிம்பிளாக அட்டாச் பாத்ரூம் நல்லாயிருக்கு. டைல்ஸ்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போட்டு நல்லா வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம அப்படியே மேலே போய் பார்க்கலாம். ஸ்டெப்ஸில் மேலே வரும்போதே பார்த்திங்கன்னா அந்த எல்இடி லைட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இதில் வச்சுருக்குறாங்க. இது இன்னும் ஈவினிங் டைமில் பார்க்க இன்னும் அழகாக இருக்கும் போல். மேலே பார்த்தீங்கன்னா போன உடனே பால்கனி தெரியுது. அதுக்கப்புறம் ஒரு மாஸ்டர் பெட்ரூம். ஆக்சுவலி இங்கே 2 பெட்ரூம் இருக்குது. ஒன்று மாஸ்டர் பெட்ரூம், இன்னொன்று வந்து ஒரு நார்மலான பெட்ரூம். இதில் பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமில் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சுட்டு ப்ளஸ் இதுலேயே வந்து அட்டாச் பாத்ரூம் அண்டு டிவி வைக்கிறதுக்கு பெருசாக ஒரு இன்டீரியர் ஒர்க்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. வுட் கலரில் நீட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு அட்டாச் பாத்ரூம், பாத்ரூம் டோர்லாம் கூட கொஞ்சம் வித்தியாசமாக அழகாக பண்ணியிருக்காங்க. பார்க்கவே இன்டீரியர் ஒர்க் மாதிரி இருக்குது தூரத்தில் இருந்து பார்க்க. அதுக்கப்புறம் அங்கே அப்படியே பக்கத்துலேயே வந்து இன்னொரு பெட்ரூம் இருக்குது. இது வந்து சொன்ன மாதிரி ஒரு மினி பெட்ரூம். இதுவும் அழகாக லைட்டிங், நார்மல் லைட்டிங்கோட ப்ளஸ் எல்இடி லைட்ஸ்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக வச்சுருக்குறாங்க. இங்கேயும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ப்ளஸ் கபோர்ட்லாம் வச்சுருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அதுக்கப்புறம் வெளியே வந்தோன்னா சொன்ன மாதிரி பால்கனி ஏரியா. இந்த வீட்டை பற்றின இன்னும் டீட்டெயில்ஸ் தெரியணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற எங்கள் நம்பருக்கு இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப்.